ஜஸ்ட் 7 டிப்ஸு நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களோட ஃபேஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஸ்கின் ஆகட்டும், உங்கள் உடம்பாகட்டும் நல்லா க்ளோவாக இருக்கும், நல்லா சைனிங்காக இருக்கும். ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் 100% இன்க்ரீஸ் ஆகும். செலவே கிடையாது, பியூட்டி பார்லர் போக வேண்டியதில்லை. வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு சிறப்பாக செயல்படுத்துங்க. ஃபஸ்ட்டு விஷயம், மண் குளியல். பார்த்திங்கன்னா ஸ்கின் நல்லா பிரைட்டாக இருக்கும், பாடியில் இருக்கிற ஹீட்டை வந்து ஒரு அலைன் பண்ணும். ரெண்டாவது வெள்ளை குங்கிலியம்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா மலை பிரதேசங்களில் மலை அடிவாரத்தில் இருக்கிற மரங்களில் இந்த கருமருது மரம் அப்படின்னு இருக்கும். அந்த மருதோட பிசின். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை பார்க்கலாங்க. எல்லாருக்குமே ஆசைங்க, ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக இருக்கணும், நல்லா பளிச்சுன்னு இருக்கணும். ஆண்களுக்காகட்டும் பெண்களாகட்டும் நல்ல ஒரு சுருக்கமெல்லாம் இல்லாமல் இருக்கணும், ஒரு பேச்சஸ் இருக்கக்கூடாது, ஒரு டார்க்னஸ் இருக்கக்கூடாது, ஒரு பிம்பிள்ஸ் இருக்கக்கூடாது, ஒரு ஹிச்சிங். ஒவ்வொருத்தருக்கு பார்த்திங்கன்னா அந்த சூரியனில் போயிட்டிங்கன்னா, சன்னில் போயிட்டிங்கன்னா சேராது, ஹிச்சிங் ஆகும், அங்கங்கே ஒரு ரெட் பேச்சஸ் ஆகும், அதே மாதிரி ஒரு ஸ்லைட்டாக ஒரு இன்ஃப்ளமேஷன் ஆகும். அந்த மாதிரி ஒரு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னா நான் என்ன செய்யணும், அதுவும் வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு செலவே இல்லாமல் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்கலாங்க. ஒரு 7 மெத்தட் சொல்லியிருக்கேன். 100% நீங்கள் செயல்படுத்தினா ஜஸ்ட் ஒரு 180 டேஸ் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு 15 நாள் 20 நாள்லேருந்தே மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். உங்கள் ஸ்கின் ஆகட்டும் உங்கள் உடம்பாகட்டும் நல்லா க்ளோவாக இருக்கும், நல்லா சைனிங்காக இருக்கும். ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் 100% இன்க்ரீஸ் ஆகும். சில டாட்டஸ்ஸு, பேச்சஸ்ஸு, சில தழும்பு, சில பிம்பிள்ஸ் வர டாட்ஸு எல்லாமே 100% கிளியர் ஆகிடும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஜஸ்ட் ஒரு 3 விஷயங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுங்க. வாழ்வியல் முறை, ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் வாழுங்க. என்னென்னா ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல்னால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்ல உணவு சாப்பிடுங்க, உங்களுக்கு எந்த பழம் பிடிக்குமோ சாப்பிடுங்க, நல்ல டீப் ஸ்லீப், ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் தூங்குங்க. மனசில் ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் இல்லாமல் பார்த்துக்குங்க. அதுக்காக தான் மெடிடேஷன் பண்ணலாம், யோகா பண்ணலாம், செல்ஃப் டாக் ப்ராசஸ் பண்ணலாம். மனசை ஃபஸ்ட்டு தெளிவாக வச்சுக்கோங்க. காலையில் வாக்கிங் போங்க, சூரியனை பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு விட்டமின் டி நம்ம உடம்புக்கு கிடைக்கும், ஸ்கின்னுக்கு கிடைக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதான் ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல். ரெண்டாவது விஷயம், சிலதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். என்னென்ன அவாய்ட் பண்ணணும்? ட்ரிங்கிங் அண்டு ஸ்மோக்கிங். இது இருந்ததுன்னா நம்மளோட ஸ்கின் வந்து அந்த ஒரு நேச்சருக்கு இருக்காது, சில ட்ராபேக்ஸ்லாம் நடப்படும். அதனால் இதை வந்து கட்டாயம் அவாய்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி ப்ராப்பராக டைமுக்கு சாப்பிடுங்க. டைமுக்கு சாப்பிடுங்கன்னா என்ன சொல்கிறேன்னா, நைட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பிஃபோர் 7 o'clock சாப்பிடுங்க. ஹெவி ஃபுட்டு நைட் எடுத்துக்காதீங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 100% இந்த 180 டேஸ்க்கு நம்ம குளிக்கிறதுக்கோ இல்லை தலைக்கோ சோப்பு, சாம்பு, இல்லை ஒரு லோஷன்ஸு, இல்லை ஏதாவது க்ரீமு, ஃபேஷியல் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் சொல்கிறது எல்லாமே நேச்சுரல் ரெமெடிஸ் தான் சொல்லியிருக்கேன். வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். 100% ஒரு 180 டேஸில் சூப்பரான ரிசல்ட் வரும். சிறப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், மண் குளியல். எத்தனை பேருக்கு தெரியுங்க? மட் பாத் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு தெரியும். இது எதனால் இந்த மண் குளியல் நான் சொல்கிறேன்னாங்க, இந்த மண் குளியல் வந்து அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவ்னஸை நமக்கு கொடுக்கும். பார்த்திங்கன்னா ஸ்கின் நல்லா பிரைட்டாக இருக்கும். பாடியில் இருக்கிற ஹீட்டை வந்து ஒரு அலைன் பண்ணும். அதிகமாக இருந்தால் கம்மி பண்ணும், கம்மியாக இருந்தால் என்ன லெவல் வேணுமோ அதை இன்க்ரீஸ் பண்ணும், டிக்ரீஸ் பண்ணும். பாடியை டிடாக்ஸ் பண்ணுங்க. நம்ம பாடிக்குள்ளே இருக்கிற வேஸ்டேஜஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணும். பிளட் சர்க்குலேஷனை யூனிஃபார்ம் பண்ணும். அதேமாதிரி மைண்டு ஸ்ட்ரெஸ் நமக்கு ஏதாவது இருந்ததுன்னா, ஒரு மன அழுத்தம் இருந்ததுன்னா அதை குறைக்கும். நம்மளோட ஜாயிண்ட் பெயின், நெக் பெயின், உடம்பு வலி, நம்ம நர்வ்ஸோட எஃபெக்டிவ்னஸ்ஸு, ப்ளஸ் அந்த ஃபெர்டிலிட்டி இஷ்யூன்னு சொல்லுவாங்க, அந்த குழந்தை பிறப்பு தள்ளி போகிறது, அந்த ஃபெர்டிலிட்டி இஷ்யூ, ஸ்கின்னில் இருக்கிற டஸ்ட்டு, ப்ளஸ் அந்த ஹிச்சிங்கு எல்லாமே கிளியர் ஆகுங்க. இந்த மண் குளியலுக்கு அந்தளவுக்கு ஒரு சக்தி இருக்குது. இந்த மண் குளியலில் எந்த மாதிரி மண்ணை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ இது 100% இந்த மண் குளியல் அப்படிங்கிறது வாரத்துக்கு 2 நாள் பண்ணுங்கள். இல்லையா அந்த மண் எடுத்துக்கோங்க. டெய்லி கூட நீங்கள் சோப்புக்கு பதிலாக, நம்ம சோப்பு போடுறதுக்கு பதிலாக இந்த மண்ணை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். மண் மூலிகை குளியல் எப்படி செய்கிறதுங்கிறது நான் சொல்லியிருக்கேன். 100% ஒரு 15 நாள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேஸ், உங்களோட பாடி பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோயிங்காக இருக்கும். எப்படி பயன்படுத்தலாம், எந்த மண்ணை பயன்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் புற்று மண் அப்படின்னு சொல்லுவாங்க, பயன்படுத்த வேணாம். புற்றுன்னா என்னங்க, இந்த அங்கங்கே பார்த்தீங்கன்னா புற்று கட்டியிருக்கும். புற்றுங்கிறது ஒரு ஈசல் மாதிரி ஒரு சின்ன ஒரு உயிரினம். அது பார்த்திங்கன்னா புத்து மாதிரி கட்டியிருக்கும். ஏன் புற்று மண் வேண்டான்னு சொல்கிறேன்னாங்க, அந்த புற்றுக்களில் அந்த உயிரினங்கள் என்ன பண்ணுதுன்னா பூமியில் இருக்கிற கெட்ட விஷயங்களை கிளியர் பண்ணுறதுக்காக தான் அந்த உயிரினமே படைக்கப்பட்டிருக்கு. நம்ம நம்ம அழகுக்காக, நம்மளோட தோல் ஸ்கின் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அந்த புற்று அழிக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் தவறானது. வேறு என்ன மண் எடுக்கலான்னா ஜஸ்ட்டு களிமண்ணுங்க. ஒரு 3 அடி எக்ஸ்கவேட் பண்ணிவிட்டு டெப்த் எடுத்துகிட்டு கீழே இருக்கிற மண் எடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு 3 அடியில் கொஞ்சம் கெமிக்கல் கண்டென்ட்லாம் இருக்கும். 3 அடிக்கு கீழே ஏரி பக்கம் போனீங்கன்னா ஒரு 3 அடிக்கு வெட்டியிருப்பாங்க. அதுக்கு கீழே இருக்கிற மண்ணை தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். கொஞ்சம் நைஸாக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லையா உங்கள் ஊரில் ஏதாவது ஏரிகள் இருக்குது, குளம் இருக்குன்னா ட்ரை ஆன ஒன்றா பார்த்தீங்கன்னா நல்லா நைஸான மண் கீழே இருக்கும், அதை கொஞ்சம் எடுத்து வந்துடுங்க. ஓகேங்களா? இல்லைன்னா ஏதாவது ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குன்னா வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து தண்ணி வரும்பொழுது குளிச்சுட்டு இருக்கும்பொழுது அந்த ஓடை மாதிரி இருக்கும், அந்த இடத்துல கொஞ்சம் மண் அங்கங்கே சேர்ந்துருக்கும், நல்லா நைஸாக இருக்கும். இந்த 3 இடத்துலேருந்து மண் எடுத்துக்கோங்க.
வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சு குப்பையெல்லாம் இல்லாமல் நல்லா பவுட்ரு பண்ணி உடம்புக்கு தேய்க்கும் பொழுது நமக்கு குத்தாமல் இருக்கணும். தாராளமாக நீங்கள் நல்லா களிமண்லாம் ஒரு 3 அடிக்கு டெப்த் பண்ணி எடுத்திங்கன்னா சலிச்சு எடுத்துக்கலாம். ஏரியில் எடுக்கிறது, நீங்கள் நீர்வீழ்ச்சியில் போய் எடுக்கிறதெல்லாம் நல்லா நைஸாகவே இருக்கும். 100% சூப்பராக யூஸ் பண்ணலாம். எதுக்காக இந்த மண் குளியல் சொல்கிறேன்னாங்க, இந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா சூப்பரான மினரல்ஸ் இருக்குது. ஜிங்க் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, புரோமின் இருக்குது, சல்ஃபர் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லாயிருக்கும். உடம்புல இருக்கிற ஹிச்சிங்கு, அந்த பிம்பிள்ஸ் வர்றது, அந்த டாட்ஸு, பிளாக் பேச்சஸ்ஸு, அந்த ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறது, பிளட் சர்க்குலேஷனை 100% கரெக்ட் பண்ணும். சிறப்பாக இந்த மண் குளியல் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா ஒரு வீக்லி ட்வைஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா சன் பாத் எடுங்க. ஒரு 1 hour நல்லா ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் குளிர்ந்த தண்ணீர்லேயே நீங்கள் குளிச்சிடுங்க. ஓகேங்களா? ஹாட் வாட்டர் தேவையில்லை. இல்லை லைட்டான வெது வெது தண்ணியில் நீங்கள் தாராளமாக குடிச்சிடலாம். இல்லை சார் என்னால் வந்து அந்த மாதிரி டைம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு வாரத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு நாளாவது இந்த மட் பாத் எடுத்துக்கோங்க. மற்ற நாளில் அந்த மண் வச்சுருப்பீங்க. அந்த மண்ணோட என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நமக்கு குளிக்கும் பொழுது நமக்கு ஒரு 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 டம்ளரில் ஒரு சின்ன பவுலில் மண் இருந்தால் போதும். அதோட சில மூலிகைகள் ஆட் பண்ணிக்கங்க. குப்பைமேனி இலை ரோட்டு வீட்டுக்கு வெளியிலேயே கிடைக்கும். அதை எடுத்து வீட்டிலேயே நல்லா ட்ரை பண்ணிவிட்டு, ரொம்ப வெயிலில் வைக்க வேணாங்க, வீட்டிலேயே வச்சு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. அதேமாதிரி வேப்ப இலையும் கிடைக்கும், அதையும் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணிக்கோங்க. ஒரு பவுல் மண் எடுத்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வேப்ப இலை பவுட்ரும் போட்டுக்குங்க, ஒரு 2 ஸ்பூன் குப்பைமேனி பவுட்ரும் போட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சோப்பு மாதிரி அதை பயன்படுத்திக்கங்க. That's all. தலைக்கு கூட நீங்கள் போட்டுக்கலாம். தலைக்கு ஏதாவது நீங்கள் இன்னும் ஃப்ரெஷ் ஆகணும்னு சொன்னீங்கன்னா அரப்பு யூஸ் பண்ணுங்கள், சீவக்காய் தூள் யூஸ் பண்ணுங்கள். சாம்பு, சோப்பு, பவுடர்லாம் யூஸ் பண்ணவே வேணாம். ஸோ ஜஸ்ட் செயல்படுத்தி பாருங்கள். ஒரு 180 டேஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் உடம்புல ரொம்ப பளபளன்ட்டு சைனிங்காக எந்த டிசீஸ் சொரியாசிஸ் இருந்தால் கூட 100% கிளியர் ஆகிடும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரெண்டாவது, ரொம்ப சிம்பிளாக நாட்டு மருந்து கடைக்கு போங்க. 20 ரூபாய்க்கு வாங்கினா போதுங்க. வெள்ளை குங்கிலியம் அப்படின்ட்டு இருக்கும். ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா வெட்டீரியல் இண்டிகான்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இது என்னென்னா அந்த கருமருது அப்படின்னு சொல்லி ஒரு மர வகை இருக்குது. அதனோட பிசின் வெள்ளை குங்கிலியம்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா மலை பிரதேசங்களில் மலை அடிவாரத்தில் இருக்கிற மரங்களில் இந்த கருமருது மரம் அப்படின்னு இருக்கும். அந்த மருதோட பிசின் இது வந்து ஜஸ்ட் ஒரு 20 ரூபா 30 ரூபாய்க்கு வாங்கினா போதுங்க. வாங்கிட்டு வந்து சின்ன உரல் வீட்டில் இருக்கும், பெரிய உரல் கிடையாதுங்க. சின்ன உரலில் உள்ளே போட்டு நல்லா தட்டினிங்கன்னா நல்லா பவுட்ரு ஆகிடும். நல்லா பவுட்ரு ஆன உடனே கோகோனட் ஆயில், தேங்காய் எண்ணெய், செக்கு எண்ணெய் பார்த்துக்குங்க. ஒரு 20 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு 3 ஸ்பூன்லேருந்து 4 ஸ்பூன் பவுடர் வரும். 4 ஸ்பூன் வருதுன்னா அந்தளவுக்கு 4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு பாட்டிலோ, நல்ல ஒரு பாட்டில் க்ளோஸ்டு டைட் ஜார் எடுத்துக்கோங்க. நல்லா க்ளோஸ்டாக இருக்கணும். ஒரு சின்ன பாட்டில் மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் 4 ஸ்பூன் குங்குளியம் பவுட்ரு பண்ணதை போட்டு அதே 4 ஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய், செக்கு எண்ணெய் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. நல்லா ஷேக் பண்ணுங்கள். நல்லா ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் நல்லா ஷேக் பண்ணுங்கள். ஷேக் பண்ணிங்கன்னா ஒரு வெண்ணெய் மாதிரி ஆகிடும்.
புரியுதுங்களா? இதை பார்த்தீங்கன்னா குங்கிலியம், வெள்ளை குங்கிலியம், வெண்ணெய்னு கூட சொல்லலாம். அதை வந்து ஜஸ்ட் அப்ளை பண்ணிக்கோங்க. உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம், ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு half an hour or 45 மினிட்ஸ்க்கு அப்புறம் குளிச்சு பாருங்கள். ஜஸ்ட் ஒரு வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் பண்ணுங்கள். என்னென்னைக்கு ஃப்ரீயாக இருக்கீங்களோ இதை பண்ணுங்கள். சூப்பராக நம்ம உடம்புல இருக்கிற வேஸ்ட்டையும் கிளியர் பண்ணிடும். பிளாக் பேச்சஸ்ஸு, டாட்ஸு, தழும்புகள் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிடும். குங்கிலியம், வெள்ளை குங்கிலியம் யூஸ் பண்ணி பாருங்கள். கருமருது மரத்தோட பிசின். மூணாவது விஷயம், பெண்களாக இருந்தால் கஸ்தூரி மஞ்சள் உங்களுக்கு கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கிங்க. கஸ்தூரி மஞ்சள்னு சொல்லி மஸ்க் எல்லோ அப்படின்னு சொல்லுவாங்க. தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் மஞ்சள் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த கஸ்தூரி மஞ்சளோட கொஞ்சம் ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் கொஞ்சம் கடலை மாவும் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மாஸ்க் மாதிரி போட்டுக்கிட்டு ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வாஷ் பண்ணிவிடுங்க. இல்லை குளிக்கும்போது கூட நீங்கள் நல்லா ஃபேஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் கூட நீங்கள் வாஷ் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபேஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக க்ளோவாக இருக்கும். பார்த்திங்கன்னா இதில் முகப்பரு, இந்த கரும்புள்ளிகள், இந்த தேமல், ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்கும். ஸ்கின் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். தேவையற்ற ஹேர் அங்கங்கே முடி வளரும் தெரியுங்களா ஒவ்வொருத்தருக்கும், லேடிஸ்க்கு, அதுவும் வராது. ப்ளஸ் உங்களோட ஸ்கின் வந்து சுருக்கம் இருக்காது. காயங்கள் ஏதாவது இருந்தாலும் உங்களுக்கு கிளியர் ஆகிடும். ஏன் நம்ம மனசு ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி, அந்த டிப்ரெஷன் கூட இந்த கஸ்தூரி மஞ்சள் ப்ளஸ் அந்த ரோஸ் வாட்டர் ப்ளஸ் கடலை மாவு போட்டு நீங்கள் அந்த பேக் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணும்போது கிளியர் ஆகிடும். என்ன சார் லேடிஸ்க்கு சொல்லிட்டீங்க, ஜென்ஸுக்கு எதுவும் இல்லையானா ஜென்ஸுக்கு இருக்குது. நீங்கள் ஜென்ஸ் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மஞ்சளுக்கு பதிலாக சந்தனம், நாட்டு மருந்து கடையில் நல்லா சூப்பராக ப்யூர் சந்தனம் கிடைக்கும். அந்த சந்தனத்தோட ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்களும் பயன்படுத்துங்க. ஸ்கின் ரொம்ப சூப்பராக இருக்கும். நாலாவது விஷயம், மாதத்துக்கு ஒரு தடவை சுகபேதி, பேதி மாத்திரை நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கிங்க. என்றைக்கு ஃப்ரீயாக இருக்கீங்களோ ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் பேதி மாத்திரை சாப்பிடுங்க. அஞ்சாவது விஷயம், தேங்காய் எண்ணெய். செக்கு தேங்காய் எண்ணெய் நமக்கு கிடைக்கும். அப்பப்போ தலைக்கு தொடவுங்க. ஏன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் யாருமே தொடவுறதே கிடையாது. ஜஸ்ட் அட்லீஸ்ட் முடி ஃபுல்லாக தடவலைன்னா கூட வேர்க்கால்களுக்காவது டெய்லி படுக்க போகும்போதாவது தொடவுங்க. ரொம்ப சூப்பராக ஹீட்டை வந்து நமக்கு ரெடியூஸ் பண்ணும். அதனால் ஸ்கின் வந்து ரொம்ப பளபளன்னு இருக்கும். ஆறாவது விஷயம், கருவேப்பில்லை எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அந்த கருவேப்பிள்ளையை நல்லா அரைச்சி நல்லா மாஸ்க் மாதிரி ஃபேஸ்க்கும் போடுங்க, முடிக்கும் அப்ளை பண்ணுங்கள். உடம்பு ஃபுல்லாக போடணுன்னாலும் போடுங்க. போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நல்லா வாஷ் பண்ணி பாருங்கள். பார்த்திங்கன்னா நம்ம முடியும் நல்லா வளரும், முகமும் நல்லா சைனிங்காக இருக்கும். ஏன்னா அந்த கருவேப்பிள்ளைக்கு அந்தளவுக்கு ஒரு க்ளோயிங் கெப்பாசிட்டி இருக்குது. கடைசியாக ஏழாவது, இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் குளியல். எல்லாருக்குமே தெரியும், பல வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் எண்ணெய் குளியல் அட்லீஸ்ட் வாரத்துக்கு 2 நாள் பண்ணுங்கள். இதுதான் நம்மளோட உடம்புல இருக்கிற heat, blood circulation, digestion, detox எல்லாத்தையுமே கிளியர் பண்ணுறது இந்த எண்ணெய் குளியல். ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எண்ணெய் குளியல்னால் எப்படி பண்ணுறோம்? சும்மா ஒரு ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிறீங்க. அந்த மாதிரி இல்லைங்க. நல்லா ஒரு டம்ளர் எண்ணெய் எடுத்துக்கோங்க, 150 ml எடுத்துக்கோங்க.
ஆண்களாக இருந்தால் புதன்கிழமை சனிக்கிழமை வாரத்துக்கு 2 நாள் எண்ணெய் குளியல் பண்ணுங்கள். பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. பாயில் பண்ணிவிட்டு அதில் ஏதாவது உங்களுக்கு ஃப்ளேவர் வேணும்னா தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம். வீட்டில் உங்களுக்கு துளசி இலை இருந்தால் ட்ரை பண்ணியிருந்தால் போட்டுக்குங்க. வெத்தலை இருந்தால் போட்டுக்குங்க. ஏதோ ஒன்று போட்டால் போதும். கற்பூரவள்ளி இதில் எது உங்களுக்கு அவைலபிளாக இருக்கோ நல்லா ட்ரை பண்ணி வச்சு அதில் போட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு வெது வெதுன்னு ஆனதுக்கப்புறம் உடம்பு ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிக்கிங்க. நல்லா ஒரு டம்ளர் எண்ணெய் 100 ml உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிங்க. தலைக்கு கண்ணுக்கு எல்லாமே தேய்ச்சிட்டு சூரியன்கிட்ட ஒரு மணி நேரம் பேசுங்க. பேசிட்டு வந்து குளிச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த என்றைக்கு எண்ணெய் தேய்க்கிறீங்களோ அன்றைக்கி மட்டும் இளநீ சாப்பிட வேண்டாம், குளிர்ச்சியான பொருட்கள் மோர் சாப்பிட வேணாம், தயிர் சாப்பிட வேணாம், மற்றபடி ஒன்றுமே இல்லைங்க. மதியானம் ரெஸ்ட் எடுக்க வேணாம். ஏதாவது வேலை இருந்தால் செய்யுங்க. ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். இந்த 7 ஸ்டெப்பை 100% ஒரு 180 டேஸ் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த 7 ஸ்டெப்பையும் உங்களால் என்னென்ன பண்ண முடியுமோ நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். 100% உங்களோட ஃபேஸு, உங்களோட மனசு, உங்களோட உடல் ரொம்ப க்ளோவாக இருக்கும், ரொம்ப அட்ராக்டிவாக இருப்பீங்க. ஒரு சின்ன ஒரு கண்டிஷனுங்க, ப்ரெக்னென்சியாக இருக்கிறீங்க, அப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு பண்ண வேணாம். ஏன்னா இது ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கும், அது உங்கள் குழந்தைக்கும் அஃபெக்ட் ஆகும். அதனால் மேக்ஸிமம் குழந்தை டெலிவரி ஆனவங்க ஒரு 6 to 7 months இதை பயன்படுத்தாத, அதுக்கப்புறம் நீங்கள் இதை செயல்படுத்துங்க. ஜஸ்ட் 7 டிப்ஸு நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களோட ஃபேஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். செலவே கிடையாது, பியூட்டி பார்லர் போக வேண்டியதில்லை. வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. நலமாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.